அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ நம்மை கடந்த நேரங்கள் நபிசல்லாஹூ அலைவாசலம் அவர்கள் கூறினார்கள் நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹுவை நினைவு செய்யாமல் நினைவு கூறாமல் கழிந்துவிட்ட நேரங்கள் பற்றியே தவிர வேறு எதன் மீதும் சொர்க்கவாதிகள் கைசேதப்பட மாட்டார்கள் இந்த செய்தி மாதுமனி ஜபல் கொதிகளாக அணுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹுல் ஜாமிய என்ற நூலிலே ஐந்து நான்கு நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நம்மை விட்டு கலிந்த நேரங்கள் நம்மை கடந்த நேரங்கள் இந்த நேரங்களின் மூலமாக ஏற்பட்ட இழப்புக்கள் குறித்து நல்லூர்களாகிய சொர்க்கவாசிகள் கவலை கொள்வார்கள் ஆக உலகத்தில் நம்மை படைத்தவருடைய நினைவில்லாமல் எதற்கும் பயனில்லாமல் கழிந்துவிட்ட நேரம் குறித்து இப்படியெல்லாம் நம்முடைய நிலைப்பாடு அமைகின்றது என்றால் நாம் நம்முடைய நேரங்களை எந்தளவு கவனமாக கையாள வேண்டும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் நம்முடைய நேரங்கள் எந்த வகையிலும் வீணாகிவிடக்கூடாது ஒன்று மறுமைக்கு பயன் தருகின்ற வகையிலே அமையப்பெற வேண்டும் அல்லது இந்த உலகத்தில் அந்த நேரங்கள் நன்மையான காரியங்கள் செய்வதற்கு பயன் தர வேண்டும் உலகம் அல்லது மறுமையினுடைய எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் நன்மைகளிலும் ஈடுபடாமல் நேரத்தை வீணடிப்பவர்களை பார்ப்பதற்கு நான் வெறுப்படைகிறேன் என்று அப்துல்லாஹிபின் மசூத் அல்லாஹு அனுகூ அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதரின் தோழராகிய ஒவருவின் கத்தார் ரதிகள்லாக அவர்களும் இதே கருத்தையே ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள் உலக ரீதியான உண்டான காரியமாக இருந்தாலும் சரி அது மறுமை ரீதியான உண்டான காரணமாக இருந்தாலும் சரி நேரங்கள் காலங்கள் வீரணிக்காமல் பால்படுத்தப்படாமல் சரியான முறையில் பயன்படுத்தியவர்கள்தான் வெற்றி பெறுகிறார்கள் அவர்களை சாதித்திருக்கிறார்கள் அத்தகைய எண்ணற்ற சாதனைகளை வரலாறு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது ஒவ்வொரு மனிதரிடமும் நேரம் எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றது என்பதை ஆராய முற்பட்டால் மனிதர்களிடமுள்ள செயல்பாடுகளை பொறுத்தே அது வெளிப்படுகின்றது சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்டு புறந்தள்ளப்பட்ட பல நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் போது அவர்களுடைய முதல் திட்டமே நேரத்தை எவ்வாறு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றுதான் இருக்கிறது அதுதான் அவர்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது நேரம் என்பது நம்மை படைத்த ரசகன் நம்ம கழித்திருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத மாபெரும் பொக்கிஷங்களில் ஒன்று குரானில் நம்மை படைத்த ரசகன் எத்தனையோ விஷயங்களை சத்தியமிட்டு கூறி அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்வதைப் போன்றே காலம் என்று ஒரு அத்தியாயத்தை இறக்கி வைத்து அந்த காலத்தின் மீது சத்தியமிட்டு காலத்தினுடைய மகத்துவம் நேரங்களுடைய மகத்துவம் எந்த அளவிற்கு உயர்வானது என்பதை இந்த உலகத்திற்கு புரிய வைக்கிறான் பணம் செலவழித்தால் தான் குறையும் கனத்தை இறக்கினால்தான் சுமை குறையும் ஒரு சோப்பு அதை பயன்படுத்தினால்தான் அதனுடைய உருவ அமைப்பு குறையும் ஆனால் நாம் எதுவுமே செய்யாமல் சும்மா இருந்தாலும் நேரம் நம்மை கடந்து கொண்டு நம்மை விட்டு சென்று கொண்டே இருக்கும் என்பதிலே எந்த விதமான கருத்துமே இல்லை இன்றைக்கு பொழுதை கழிப்பதற்காக பொழுதை போக்குவதற்காக எத்தனையோ காரியங்களை சிலர்கள் செய்வது உண்டு ஆனால் அது நன்மையான விஷயங்களிலே அமைந்தால் அது அவர்களுக்கு இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலேயும் பயன் தருகின்றது இல்லாத பட்சத்தில் புரோஜனமில்லாமல் அந்த நேர காலங்களை கழித்தால் நம்மை கடந்த நேரங்கள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் அது குறித்து நாம் கவலைப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும் இல்லாமல் அல்லாஹ நம் மறைவர்களையும் பாதுகாத்து அவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த நேரங்களை முறைப்படுத்தி செயல்படுத்துகின்ற நல்லோர்களாக சொர்க்கவாதிகளாக நாம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக அஸ்லாமலை வரமத்துல வரகாத்தூ